இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் கடாக் என்று சொல்லப்படக்கூடிய ஆளே இல்லாமல் செயல்படக்கூடிய போர் விமானத்துக்காக காவிரி இன்ஜினை இந்தியா மீண்டும் உயிர் கொடுத்துட்டு வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான மிக் டுவெண்ட்டி நைன் கே என்று சொல்லப்படக்கூடிய இதனுடைய லைஃபை ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் காவிரி இன்ஜின் என்று சொல்லப்படக்கூடிய இதை இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஜிடிஆர்இ என்று சொல்லப்படக்கூடிய கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிறுவனம் இதை தயாரிச்சுட்டு வர்றாங்க. இந்த இன்ஜினுடைய த்ரஸ்ட் சுமார் எழுபத்தி மூணு கிலோ நியூட்டன் இருக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியாவுடைய பிளான் படி இதனுடைய த்ரஸ்ட் வந்து தொண்ணூறு கிலோ நியூட்டன் வர அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை இந்தியா முயற்சி செய்து வராங்க. ஆக்சுவலா இந்த இன்ஜினுடைய ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவிட்டியே வருங்காலத்துல இதன் மூலமாக பாலைவனத்தின் மிகவும் உயரமான பகுதிகளிலும் மிகவும் சவாலான பகுதிகளில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த இன்ஜினை உருவாக்குவதற்கு முக்கியமான நோக்கமே இதன் மூலமாக கடாக் என்று சொல்லப்படக்கூடிய ஆளே இல்லாமல் செயல்படக்கூடிய அந்த போர் விமானத்துக்காக தான் இதை நம்ம தயாரிச்சுட்டு வர்றோம். ஆக்சுவலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்தியா இதை வந்து உருவாக்க ஆரம்பிச்சாங்க. பட் அதை உருவாக்குவதற்கு முக்கியமான நோக்கமே India L C A Tejas M K one A என்று சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்துக்காக தான் இதை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. பட் அது வந்து நிறைய டெக்னிக்கல் ப்ராப்ளத்தினால அப்படியே டிராப் ஆச்சு. இந்தியாட்ட கரெக்டான டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது. அதனால அதை வந்து நம்ம வேற நாட்டுட்டு இருந்து வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வாங்கணும். பட் அவர்கள் யாருமே கரெக்டாக ஹெல்ப் பண்ண கிடையாது. அதுதான் வந்து ஒரு முக்கியமான ரீசனாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாட்ட கரெக்டான ஒரு டெஸ்டிங் ஸ்பெசிலிட்டி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாட்ட கரெக்டான டெஸ்டிங் ஸ்கில்டு லேபர்ஸ் கிடையாது. அதுதான் இந்த பிரச்சனை வந்து இந்த பிளான் டிராப் ஆனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக வந்து பார்க்கப்படுது. ஆக்சுவலா இந்த பிளான் ஸ்டார்ட் ஆனது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்து இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் அப்ரூவல் கொடுத்தாங்க. ஆக்சுவலா நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆச்சு. பட் ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த பிளான் வந்து டிராப் ஆச்சு. பட் மீண்டும் இந்தியா வந்து ஒரு நாலு டு அஞ்சு வருஷத்துல மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியா வந்து உள்நாட்டு ப்ராடக்டை வந்து வேற மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முயற்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் கடாக் என்று சொல்லப்படக்கூடிய வருங்கால முக்கியமான ப்ராஜெக்டான ஆள் இல்லாத போர் விமானத்தை இதை பேஸ் பண்ணி தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. எல்சிஏ தேஜஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை எதை பேஸ் பண்ணி உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தினுடைய எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை வச்சு தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த காவேரி இன்ஜின் பிளான் டிராப் ஆயிடுச்சு. பட் வருங்காலத்துல இந்தியாவுடைய இந்த பிளான் வந்து மீண்டும் இன்க்ளூடிங் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த இன்ஜினுடைய த்ரஸ்ட் வந்து கிட்டத்தட்ட நூத்தி பத்து கிலோ நியூட்டன் வந்துச்சுன்னா மீண்டும் வந்து இணையருக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்திலையும் இந்த காவிரி இன்ஜினை பொருத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த போர் விமானமான மிக் டுவெண்ட்டி நைன் கே அந்த போர் விமானத்தினுடைய லைஃபை ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்டான டெட் பிஎஃப் என்று சொல்லப்படக்கூடிய twin engine tech based fighter இந்த போர் விமானம் இன்னும் தாமதமாகி வருவதுதான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இது ஏன் தாமதமாகி வருகிறதுனா இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் இன்னும் அப்ரூவல் கொடுக்கல. ஆக்சுவலா இவர்களுடைய கால்குலேஷன் படி பார்க்கும்போது அடுத்த வருஷம் நமக்கு அப்ரூவல் கொடுத்தாலும் நம்ம விமான சோதனை நடத்துறதுக்கு மூணு டு நாலு வருஷம் ஆகும். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் நம்ம ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி கால்குலேஷன் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி நாலு ஆகும் அப்படி சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படிங்கிறப்போ நமக்கு விமானம் ரொம்ப ஷார்டேஜ் ஆகும். அதனால இந்தியா என்ன பிளான் பண்றாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை நம்மிடம் இருக்கும் மிக் டுவெண்ட்டி நைன் கே வந்து லைஃப் எக்ஸ்டெண்ட் பண்ணா இது நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ரஷ்யாட்டிருந்து மிக் டுவெண்ட்டி நைன் கே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தை நாற்பத்தஞ்சு ஆர்டர் செஞ்சிருக்கோம். அதுல முப்பத்தி ஏழு வந்து சிங்கிள் சீட்ல இருக்க மிக் டுவெண்ட்டி நைன் கே போர் விமானமாகவும் எட்டு வந்து டபுள் சீட் இருக்க போர் விமானமாகவும் இருக்கு. அது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்மிடம் வருங்காலத்துல நிறைய ப்ராஜெக்ட்கள் அவைலபிள் இருக்கு. அதுல L C A Tejas M K one A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் இப்பொழுது அவுட்புட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதுல இப்பொழுது இந்த வருஷத்துல எட்டு வந்து அவுட்புட் ஆகும், அடுத்த வருஷம் பதினாறு, இந்த மாதிரி வருஷத்துல இன்னும் அதிகமாகும் பொழுது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது கூட இந்த மிக் டுவெண்ட்டி நைன் கே வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மீரஸ் டூ தௌசண்டும் நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நிறைய ப்ராஜெக்ட் வந்து இன்னும் டெவலப்மெண்ட்ல ப்ரொடக்ஷன் இருக்க காரணத்தினால இந்த மாதிரி சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி போர் விமானங்கள் நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி போர் விமானங்கள் நிறைய வந்து நமக்கு ஷார்டேஜாக இருக்கு. முக்கியமான காரணம் நிறைய போர் விமானங்கள் காணாம போகுது. அது மட்டும் இல்லாம நிறைய போர் விமானங்கள் ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த மாதிரி பிரச்சனையினால தான் இந்தியாவுக்கு ஷார்டேஜ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. அதை வந்து கூடிய விரைவில் சமாளிப்போம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.